அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த ஒலி உங்களுக்காகவே வந்தது. நீங்க நெடுநாளாக ஒரு கனவோடே காத்துக்கிட்டு இருக்கீங்களா? அரசு வேலை, படிப்பு இருக்கு, முயற்சி இருக்கு, தேர்வுகளும் எழுதியாச்சு. ஆனா பலன் மட்டும் எதுக்கோ தள்ளி போகுதா? கவலை வேண்டாம். ஏன்னா இப்போதான் தெய்வத்தின் பார்வை உங்க மேல் விழ ஆரம்பிச்சிருக்கு. அரசு வேலைன்னா அது வெறும் மாத சம்பளம் இல்ல. வாழ்க்கைக்கு பாதுகாப்பு, குடும்பத்துக்கு மரியாதை, சமூகத்துல ஒரு நிலை, எதிர்கால நிச்சயம். அதனாலதான் அதற்கு தெய்வ அனுகிரகம் மிக மிக அவசியம். இன்றைய இந்த ஒலியில் நாம் பார்க்க போறது நிச்சயமாக பலன் தரும் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வீக பரிகாரம். இந்த பரிகாரம் யாருக்குன்னா, இந்த ஒலியை இப்போ கேட்கிற நீங்க பல முறை தேர்வு எழுதினும் தேர்ச்சி வரல, இன்டர்வியூ வர போய் நியமனம் நின்று போச்சு, வயசு, குடும்ப சூழ்நிலை, மன அழுத்தம் எல்லாம் சேர்ந்து என் நேரமே சரியில்லையோ அண்ணன் தோணுதா அப்படின்னா இந்த பரிகாரம் உங்களுக்காகத்தான். இப்போ ஒரு நிமிஷம் கண்களை மெதுவா மூடுங்க. உங்க சுவாசத்தை கவனிங்க, மனதை அமைதியாக்குங்க. பரிகாரம் செய்ய வேண்டிய நாள் மற்றும் நேரம்: செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை காலை நேரத்துல சுத்தமா குளிச்சு சுத்தமான உடையுடன் அமைதியான மனநிலையில இந்த பரிகாரத்தை தொடங்கணும். நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு நாள் கூட தவற விடாம தொடர்ச்சியா செய்யணும். தேவையான பொருட்கள்: ஒரு விளக்கு, நல்லெண்ணெய் அல்லது நெய், மஞ்சள், குங்குமம், ஒரு வெள்ளை காகிதம், ஒரு பேனா, உங்களுக்கு பிடித்த தெய்வத்தின் படம். இப்போ மிக முக்கியமான செயல், ஒரு வெள்ளை காகிதம் எடுத்துக்கோங்க. அதுல உங்கள் முழு பேர், உங்கள் பிறந்த தேதி அதற்கு கீழே மிக தெளிவா நிதானமா எழுதுங்க. எனக்கு உரிய அரசு வேலை தெய்வ அனுகிரகத்துடன் எந்த தடையும் இல்லாமல் எனக்கு கிடைக்க வேண்டும். இந்த காகிதத்தை தெய்வ படத்தின் கீழே வையுங்க. இப்போ விளக்கு ஏற்றுங்க. விளக்கின் ஒளிய சில நிமிடம் பாருங்க. அந்த ஒளி உங்கள் வாழ்க்கையில ஒளியாக மாறுதுன்னு மனசுக்குள்ள உணருங்க. சக்தி வாய்ந்த மந்திரம் கண்களை மூடி மனமாற சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ கணபதையே நமஹ. மீண்டும் ஓம் ஸ்ரீ கணபதையே நமஹ நூற்றி எட்டு முறை சொன்னா மிகச் சிறப்பு. அல்லது இந்த மந்திரத்தையும் சொல்லலாம். ஓம் நம சிவாய, என் உழைப்பை அரசு பணியாக மாற்று. மந்திரம் சொல்லும் பொழுது அரசு வேலை கிடைத்தனால கற்பனை பண்ணுங்க. ஆபீஸ் உடை, அடையாள அட்டை, குடும்பத்தினரின் சந்தோஷ முகங்கள், அந்த உணர்ச்சியை முழுமையா அனுபவிங்க. பரிகாரம் முடிந்த பின் அந்த காகிதத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை அறையிலேயே வச்சிருங்க. தினமும் குறைந்தது ஐந்து நிமிடம் அமைதியாக அமருங்க. இந்த வார்த்தைகளை உங்கள் வாழ்க்கையிலிருந்து முழுசா நீக்குங்க. எனக்கு வராது, என் நேரம் சரியில்லை, நம்பிக்கை வார்த்தைகள். நீங்க இவ்வளோ நாள் உழைச்சிருக்கீங்க, முயற்சி செஞ்சிருக்கீங்க, அதனாலதான் இன்றைக்கு இந்த ஒளி உங்களை தேடி வந்திருக்கு. தெய்வம் தாமதம் செய்யும், ஆனா எப்போதும் மறுக்காது. இந்த பரிகாரம் உங்கள் தடைகளை அகற்றி உங்களுக்கு உரிய அரசு வேலையை உங்களை தேடி வரச் செய்யும். இந்த ஒளி முடிந்ததும் மனதார ஒரு வார்த்தை சொல்லுங்க, நன்றி. ஏன்னா நன்றி சொல்லும் இடத்துல தான் அடுத்த ஆசீர்வாதம் ஆரம்பிக்குது. ஓம் நம சிவாய.